பட்டியலின பொதுமக்கள் இலவச மனைப்பட்டா கேட்டு விருதாசலம் கோட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது. கடலூர் மாவட்டம் விருதாசலம் அடுத்த திட்டக்குடி அருகே உள்ள தொழுதூர் பகுதியில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பட்டியலின பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். இதில் சுமார் நூற்று எழுபத்தைந்து குடும்பங்களைச் சேர்ந்த பட்டியலின மக்கள் வாழ்வதற்கு இட வசதியின்றி தவித்து வருவதாக கூறப்படுகிறது. மேலும் அப்பகுதியில் அரசுக்கு சொந்தமான சுமார் பதினைந்து ஏக்கர் தரிசு நிலம் இருந்து வந்தது. இந்த நிலையில் அரசுக்கு சொந்தமான இடத்தை நூற்று எழுபத்தைந்து குடும்பங்களுக்கும் இலவச வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும் என கடந்த மூன்று ஆண்டுகளாக போராடி வருகின்றனர். மேலும் இதுகுறித்து மாவட்ட ஆட்சியர், கோட்டாட்சியர், திட்டக்குடி வட்டாட்சியர் அனைத்து அரசு அலுவலர்களுக்கும் கோரிக்கை வைத்தும் எந்தவித நடவடிக்கையும் இல்லாமல் இருந்து வந்துள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மேலும் அரசுக்கு சொந்தமான அந்த இடத்தை தனிநபர்கள் ஆக்கிரமித்து பட்டா மாற்றம் செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் தனிநபருக்கு மாற்றம் செய்ததை கண்டித்தும் அந்த இடத்தை மீட்டு பொதுமக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டியும் கோரிக்கை வைத்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மங்களூர் ஒன்றிய பொருளாளர் ரமேஷ் தலைமையில் கடலூர் மேற்கு மாவட்டம் மங்களூர் ஒன்றிய நிர்வாகிகள் பாண்டியன், தினேஷ், விஜயகுமார், சத்யராஜ், கருணாநிதி, ராமதாஸ் மற்றும் நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு விருதாசலம் கோட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். தொடர்ந்து அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்திய கோட்டாட்சியரின் நேர்முக உதவியாளர் செல்வமணி விசாரணை நடத்தி உரிய நடவடிக்கை எடுப்பதாக கூறியதன் பேரில் அவர்கள் தனித்தனியாக கோரிக்கை மனு அளித்துவிட்டு சென்றனர். மேலும் தனிநபரிடம் உள்ள அரசு சொத்தினை மீட்க நடவடிக்கை எடுக்காவிட்டால் வருகின்ற ஏப்ரல் ஏழாம் தேதி அன்று திட்டக்குடி வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபடுவோம் என எச்சரித்துவிட்டு சென்றுள்ளனர். இந்த சம்பவத்தால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
கடலூர் மாவட்டம் திட்டக்குடி வட்டம் தொழுதூர் கிராமம் சேர்ந்த சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வாசித்து வருகின்றோம். இதில் வீடு இல்லாத ஏழை மக்களும் நெருக்கடியாக இரண்டு மூன்று குடும்பங்களை சேர்ந்து நெருக்கடியாக உள்ள வீட்டு வீட்டு வீட்டில் வசிப்பவர்களுக்கும் வீட்டு மனை இலவச பட்டா கேட்டு மூன்று வரு மூன்று வருட காலமாக மனு கொடுத்தும் எந்த நடவடிக்கையும் இல்லை. அதனால் இன்று சார் ஆட்சியர் அலுவலகத்தில் போராட்டம் நடத்தி மனு கொடுத்துள்ளோம். இதுமேல் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் ஏழு ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று மிகப்பெரிய உண்ணாவிரத போராட்டம் நடைபெறும் என்று.